வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் கந்தன் உன்னோடு ஒரு ரகசியத்தை பேச வந்திருக்கின்றேன். இன்று நான் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களும் பல நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு ஏற்ற காலமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கும் என்று நாம் சொல்லிவிட முடியாதல்லவா? ஆனால் நமக்கு கிடைக்கின்ற நேரங்களை எல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நமக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நாம் உணர முடியும். என்ன நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நம் அப்பன் முருகன் என்ன கொடுக்கிறார் என்று சற்று உன்னிப்பாக நீ கவனித்து பார்க்க வேண்டும். உனக்கு நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்களும் பல வெற்றிகளும் கிடைக்கத்தான் வேண்டும். அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பெரிய பெரிய நன்மைகள் எல்லாமும் நடந்து உன்னை இந்த வாழ்க்கையின் பேரானந்தத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய மனதை ரணப்படுத்தி இருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் உன்னை சோதனைக்கு படுத்தி இருக்கலாம். ஆனால் கந்தன் நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் தாண்டி உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து விட முடியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இவர்களை பற்றிய எண்ணங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் இதிலிருந்து ஒருபோதும் நான் தவற மாட்டேன். இந்த விஷயத்திலிருந்து ஒரு பொழுதும் நான் மீண்டு வர மாட்டேன். இதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்காமல் நான் எதையும் கொடுத்தேனானால் பின் நான் உன் அப்பனாக இருந்து என்ன பலன் இருக்கின்றது? நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்கு சரி செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான நல்ல மாற்றங்களும் நம்பிக்கைகளையும் கொடுத்து கொண்டே இருப்பேன். எந்த சோதனையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் கந்தன் உன்னை கைவிட எண்ண மாட்டேன். இத்தனை நேரம் இத்தனை சோதனைகளை தாண்டிய உன் வாழ்க்கையில் நீ எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். இந்த மனிதர்களை பற்றி தெரிந்து ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் உணர வேண்டுமா, அல்லது இந்த போலியான மனிதர்களை அறியாமல் இப்படி இருக்க வேண்டுமா என்று சற்று சிந்தித்து பார்.
இவர்களை பற்றிய ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும். இவர்களை பற்றிய ஒரு சில விஷயங்கள் உனக்கு சில நேரங்களில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு இந்த சூழ்நிலைகளை பற்றி சரியாக புரிய வைத்து உனக்கு வேண்டிய பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் உணர்ந்த பிறகு நமக்கு கிடைப்பது எல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொண்ட பிறகு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. எதுவென்றாலும் கந்தனின் அருளாசிகள் நமக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி யார் வந்தாலும் சரி, இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதை சொன்னாலும் சரி, அதையெல்லாம் எண்ணி நீ கலக்கம் கொண்டு தவிக்காதே. காலத்தின் கட்டாயம் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு சரியாக கிடைத்தே தீரும். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. எல்லையற்ற சந்தோஷத்திற்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்து. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக தேடி வந்து வாழ வைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனை தேடி திருச்செந்தூர் வருகின்ற என் குழந்தை மனதில் எத்தனை எத்தனை கனவுகளோடு என்னை தேடி வருகிறாய் என்று நான் அறியாமல் இல்லை. என் குழந்தைக்கு என்ன தேவைப்படுகிறது, என் குழந்தை இந்த கந்தனிடத்தில் என்ன கேட்கப் போகிறது என்பதனை எல்லாம் நான் உணராமல் இல்லை. உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாமுமே நான் சரியாகவே தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களும் இந்த கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் நேரம் எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையினால் உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்கும். கந்தனும் அப்படித்தான். என்னை தேடி வந்த பிள்ளையை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? நீ என்னை தேடி வர வேண்டும் என்பது எப்பொழுது தெரியுமா? கந்தனாக அதற்கு உனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். அப்பன் நானே உனக்கு நல்லதை நடத்தி தருவேன் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் அதற்கான நேரம் வாய்க்கும் பொழுது மட்டும்தான் உன்னால் என்னை காண வர முடியும். பலரும் பல முறை கந்தனை காணவோ கந்தனை தேடவோ நினைக்கலாம். ஆனால் அதுவெல்லாம் அவர்களுக்கு வாய்க்காது. அதற்கான சூழ்நிலைகளும் அவர்களுக்கு கிடைக்காது. ஆனால் நான் நினைத்து விட்டால், கந்தன் நான் நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு எல்லாமுமே மிகப்பெரிய உண்மைகளை கொடுத்துவிடும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
இந்த மாற்றம் எதற்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். இந்த திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எதற்கானது என்பதனை நீ உணர வேண்டிய காலம். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கென நான் தருவது என்னவென்று நீ நிச்சயமாக கட்டாயமாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை என்ன சொல்கிறார்கள், யார் உன்னை பற்றி என்ன யோசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் கந்தனிருந்து சொல்கின்ற வார்த்தைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் நான் இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டிய காலம் அல்லவா? அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை கொடுக்க வேண்டிய காலம் அல்லவா? இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்வதற்கு அவசியமில்லை. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை தரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இனிமேல் நீ எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு தொலைத்துவிட்டு வருத்தம் கொள்ளாதே. உனக்கு தர வேண்டியதை எல்லாம் நான் தருகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டியதை எல்லாம் நான் கிடைக்கச் செய்கிறேன். எந்த இடத்திலும் உனக்கு நான் கட்டாயமாக கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியாக கொடுத்து நிற்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்ல நேரம் வாய்க்கும், நல்ல வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும். எல்லா நிலைகளிலும் உனக்கான விஷயங்களும் விருப்பங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷங்களை நீ ஏற்றுக்கொள்வாய். தருவது கந்தன் எனும் பொழுது என் பிள்ளை எதையும் வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? எதையும் வேண்டாம் என்று உன்னால் உணர்ந்து விட முடியுமா? இனி என்ன நடக்கும் என்று நீ தெரிந்து கொள்ளும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையும் அப்பன் தருவது போல கிடைக்காது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதுமே ரகசியமாக வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் கண் வைத்து விடுவார்கள். கந்தனையே இவர்கள் வாழ்க்கையில் துணையாக வைத்திருக்கிறார்களே என்று சொல்லி உன்னை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றத்தையும் தரும் பொழுது நீ என்னவென்று உணரும் நேரம். இந்த மாற்றங்கள் அத்தனையிலும் உன் வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதையும் என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய்.
நான் சொல்ல அத்தனை விஷயங்களையும் நீ எப்பொழுதும் தெளிவாக உன் மனதிற்குள் புரிய வைத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தோல்விகள் என்பதே இல்லை. இதனை நீ புரிந்து கொள்ளும் காலகட்டம் உனக்கு அத்தனை மாற்றத்தையும் உறுதிப்படுத்தும் வெற்றியின் ரகசியமாகவே உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை தெரிந்து கொள். யார் வேண்டும்? யாரும் வேண்டாம். என் பிள்ளைக்கு எதுவும் வேண்டாம். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த நிலைகளிலும் எதை பற்றிய வருத்தமும் வேண்டாம். கலங்காத அடியை எடுத்து வை. உன் வெற்றியை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.